வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் மாத கடைசியான சம்பளம் காலியாகிற மாதிரி எனக்கு மாத கடைசியான எண்ணெயும் நாட்டு சக்கரையும் காலியாக போயிடும். முத வேலையாக இந்த ரெண்டையுமே கொட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு மொதல் நாளே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நாட்டு சக்கரை டப்பாவையும் அதுக்கப்புறம் ஆயில் பாக்ஸையும். அதுக்கப்புறம் ரெண்டு எண்ணெயுமே ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட் செய்யவே ஆரம்பித்தேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பச்சை பயிறு தோசையும் பூண்டு சட்னியும் பண்ண போகிறேன். மொதல் நாளே பச்சரிசியையும் பச்சை பயிரையும் ஊற வச்சுக்கிட்டேன். அது நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்கும். திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோடையே இஞ்சி, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க, நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பூண்டு சட்னிக்கு ஒரு பூண்டு ஃபுல்லாக உரிச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, வரமிளகா, புளி கொஞ்சமாக வச்சு இதை மட்டும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அப்படியே தாளித்து விட்டுக்கலாம். பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்டாச்சு. நாளைக்கு பார்க்கலாம்.